ஓம் தத்புருஷாய மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரதிதேத சுப்பிரமணிய சாமியே நம. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் தொடர்ச்சியாக நம்முடைய திருமண பொருத்தம்ங்கிற தலைப்பு பார்த்துட்டு வரோம். அசுவினி நட்சத்திரம் மேசம் முதல் மீனம் வரை இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் முப்பத்தாறு கணக்காக எடுத்து ஒவ்வொரு பதிவாக நம்ம போட்டுட்டு வந்தோம். அந்த ஒவ்வொரு பதிவில் பரணி நட்சத்திரம் முதல் அஸ்வினி நட்சத்திரம் வரை இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு வரிசையாக நம்ம தனித்தனியாக திருமண பொருத்தம் எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பரணிக்கு பரணி நம்மளுக்கு பொருத்தம் சேருமா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா பரணி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், ராசிங்கிறது மேஷம். அப்போ ராசி அதிபதி சுக் செவ்வாய், செவ்வாயும் சுக்கிரன் சேர்ந்து பலம் தரக்கூடிய ராசி இந்த பரணி நட்சத்திரத்துக்கு. அது எப்படி நம்மளுக்கு அமையும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பேர் எழுத்து லி, லு, லே, லே அந்த பேராசி உடையவர்களுக்கும் இது பொருந்தும். சில பேர் எனக்கு ராசி தெரியல அப்படிம்பாங்க. என் பேர் லில்லி, லேகா, லோகநாதன், லோகேஸ்வரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி பேருடையவர்கள் கூட இந்த ராசி பரணி நட்சத்திரமாக அவங்க எடுத்துக்கொள்ளலாம். ராசி தெரியலன்னா என்ன பேர் நாம எழுத்து வச்சுட்டு நம்ம பேர் எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு என்ன பொருத்தம் சேரும்னா இது பெண் ராசியிலிருந்து தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே தினப்பொருத்தம் இல்லை, கணப்பொருத்தம் இருக்குது, மகேந்திரம் இருக்குது, ஸ்ரீ தீர்க்கம் இல்லை, யோனி பொருத்தம் தடைப்படுது, ராசி பொருத்தம் இல்லை, ராசி அதிபர்த்தம் உண்டு, வசியம் இல்லை, ரஜ்ஜூ இல்லை, நாடி இல்லை, வேதை உண்டு. ஆகவே இந்த பொருத்தத்தினுடைய அடிப்படையில் நம்ம முக்கியமாக பார்க்குறோம். ஒவ்வொரு சில பொருத்தம் வந்து நம்மளுக்கு சேரலை, அப்போ தினம் சேரலைன்னு நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். தின பொருத்தத்துக்கு ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கும், இதுக்கு தம்பதிகளுக்கு. அப்போ தின பொருத்தம் இல்லை. இப்போ கணப்பொருத்தம் இருக்குது. அப்போ கணப்பொருத்தம் இருக்கால இந்த பொருத்தத்தினால மாங்கல்யம் உண்டு, மாங்கல்ய பலம் அதிகமாக கொடுக்கும், தம்பதிகளாக ஒற்றுமையாக இருக்கக்கூடியது. அடுத்து மகேந்திரம் பொருத்தம் அதுவும் உண்டு. மகேந்திர பொருத்தத்தால் நம்மளை என்ன பண்ணுது, செல்வம் சேரும். மகேந்திர பொருத்தத்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, செல்வம், புத்திர செல்வம், தன செல்வம், பொருள் செல்வம் எல்லாமே சேர்ந்து செல்வம் சொல்லுவோம். முக்கியமாக அதில் வந்து மகேந்திரம்ங்கிறது குழந்தை செல்வம். அடுத்து ஸ்திரீ தீர்க்கம். ஸ்திரீ தீர்க்கங்கிறது அவங்களுடைய செல்வம் சேருதல், சொத்துக்கள் வாங்க அந்த போன்ற கடமையை அவங்க செய்யும்போது ஒரு குடும்பத்தில் வசதி வாய்ப்போடு இருக்கணும்னா அந்த ஸ்திரீ தீர்க்கம் வேணும், அது இல்லை. இப்போ யோனி பொருத்தம் அது இருக்குது. இப்போ யோனி பொருத்தங்கிறது தம்பதியுடைய உறவு, அப்போ கணவன் மனைவியுடைய தாம்பத்தியத்துக்கு நல்ல அருமையான பலன் கொடுக்கும். அடுத்து ராசி இல்லை. இப்போ ராசி அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம் வம்ச விருத்தி சொல்லுவோம். வம்ச விருத்தினா வாழையடியாக வாழை அப்படின்னு அந்த வம்ச விருத்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறனால இந்த கரு சீரம். அப்போ ராசி பொருத்தம் இல்லைன்னா ராசி அதிபதி பொருத்தம் இருக்கும்போது ஓரளவு குழந்தை தங்கும், குழந்தையுடைய ஆரோக்கியம் சரியாக இருக்கும். அடுத்து வசிய பொருத்தம் இல்லை. அப்போ அந்த கணவன் மனைவி இருவருக்கும் அந்நியன்யம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அது அடுத்து ரஜ பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் சொல்லுவோம். கயிறு பொருத்தம், சரடு பொருத்தம், கழுத்து பொருத்தம் எல்லாமே ரஜ்ஜூ பொருத்தம் தான். அந்த ரஜ்ஜூ பொருத்தம் இல்லை, அது இருந்தால் தான் பெண்கள் வந்து சுமங்கலியாக வாழக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே அது அமையவில்லை. அடுத்தபடியாக நாடி பொருத்தம் இல்லை. அப்போ நாடி பொருத்தம் இல்லைன்னா ரெண்டு பேருக்கு ஒவ்வொரு நாடி தனித்தனியாக இயங்குறனால அது சரியான முறையில் இயங்காது. அடுத்து வேதை பொருத்தம் இருப்பதனால தம்பதிகளுக்கு பெருசாக பாதிப்பு இல்லாமல் கொடுக்கும். இருப்பினும் இந்த பொருத்தம் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது திருமண பொருத்தம் குறைவாக இருப்பதால், அதுவும் முக்கியமாக மாங்கல்ய பொருத்தம் இல் இல்லாமல் இருப்பதால் இது வேறு இடம் பார்ப்பது சிறப்பு. பெண்ணுக்கு பரணி, ஆணுக்கு பரணினா வேறு இடம் பார்க்கறது தான் கால சிறந்ததாக அமையும். சப்போஸ் அவள் ரெண்டு பேர் ஒத்துக்கிட்டாங்க, லவ் பண்ணுறாங்க, மன விருப்பம் ஆயிடுச்சு, விருப்பப்பட்ட கல்யாணம், அவங்கள தவிக்க முடியாது அப்படின்னு வரும்போது அது கர்மாவுடைய அடிப்படையில் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா, அதாவது லக்னமாவது நல்லா இருக்கணும். அப்போ ஆண் பெண்ணுடைய லக்னம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று, அதான் ஒன்றாவது லக்னம், மூணாவது லக்னம், அஞ்சாவது லக்னம், ஏழாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், பதினோராவது லக்னம், இந்த மாதிரி அமைஞ்சாலும் ஓரளவு டேலி ஆகும். அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டு அது ஆகாது. அப்போ ரெண்டாவது லக்னம், நாலாவது, ஆறாவது, எட்டாவது, பன்னிரெண்டாவது லக்னம் இவங்களுக்கு ஆகாது. ஆகவே அந்த லக்னம் இருந்தாலும் கூடுமான வரை இவங்களை சேர்த்து வைக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். ஏன்னா விருப்பப்பட்டாச்சு அப்படிங்கிறது தான் வருவாங்க. இப்போ அடுத்து திதி சூன்யம் இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே ஆணோ பெண்ணோ சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் அது திதி சூன்யம் ஆகும். அதுக்குண்டான பரிகாரம் செய்து கொள்ளணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம், இந்த காலத்தில் அவங்க திருமணம் போன்றவற்றை செய்து வைக்கக்கூடாது. இத்தனை நம்ம வந்து தவிக்க வேணும். அப்போ இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்போது நம்ம ஆண் பெண் இரு பாலாருக்கும் நம்மளுக்கு ஒரு ஒற்றுமைக்கு நம்ம வழிவகுத்துறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆண் வேற பெண் வேற, இருவரும் இணைந்தால் தம்பதி, கணவன் மனைவி, அங்கீகாரம் சமூகம் கொடுக்குது, அவங்க சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை இனிக்கணும். அதுக்கு முக்கியத்துவம் யார் பார்க்க வேண்டிய பேரண்ட்ஸு சரியான முறையில் அணுகணும். இந்த திருமண பொருத்தம் மட்டும் வச்சு நம்ம ஒரு கல்யாணம் செய்யலாமான்னா அதுவும் தவிக்கணும். அது இல்லாமல் ஜாதகத்தில் களத்திர பாவாதிபதி சொல்லக்கூடிய ஏழாம் இடம், தனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், லாபஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம், அடுத்து எட்டாம் அதிபதி ஆயுள்ய ஸ்தானாதிபதி, ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானம், எத்தனை பலம் பெற்றிருந்தால் அவங்க வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும். செவ்வாய்க்கு அஞ்சாம் இடத்துல அந்த பெண்ணுக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து பையனுடைய ராசியில் சூரியன் இல்லாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பலன் இருக்கணும் ஆணுக்கு, பெண்ணுக்கு செவ்வாய் பலன் அதிகமாக இருக்கணும். அப்போ தாம்பத்தியம் நல்லா அமையும். எதற்காண்டி கல்யாணம் செய்கிறோமோ அது வந்து அர்த்தம் இல்லாமல் ஆயிடக்கூடாது. நம்ம பிள்ளைகளாக பைய பொண்ணாக இருந்தாலும் நம்ம பையனாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வ அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா அதுக்காண்டி தான். அப்போ எல்லா வளம் பெற்று வாழணும். வெறும் உறவு மட்டும் கிடையாது, அனைத்து செல்வங்கள் வேணும். அப்போ அனைத்துடைய செல்வங்கள் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அந்த அளவு அவங்களுக்கு முன்னுதாரணமாக நம்ம தான் அந்த ஜாதக ரீதி நம்ம கொண்டு போய் பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்யணும். ஆகவே இப்போ மறுபடியும் இந்த திருமண பொருத்தத்தில் என்னென்னங்கிறது மறுபடியும் ஒரு முறை பார்ப்போம். தின பொருத்தம் இல்லை, அப்புறம் கணப்பொருத்தம் இல்லை, மகேந்திரம் உண்டு, ஸ்திரீ தீர்க்கம் இல்லை, யோனி பொருத்தம் உண்டு, ராசி பொருத்தம் இல்லை, ராசியாதிபதி பொருத்தம் உண்டு, வசியம் இல்லை, ரஜ்ஜூ இல்லை, நாடி இல்லை, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் அஞ்சு பொருத்தமே அமைந்துள்ளது. ஆகவே இந்த ஜாதகம் எடுத்துக்கொள்ளாமல் வேறு ஜாதகம் பார்த்து திருமணம் செய்வது உத்தமமாக இருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா.